தவெக தற்குறிகள் சமயத்துக்கு தகுந்த மாதிரி டிசைன் டிசைனா உருட்டுவாங்க அப்படிங்கிறதுக்கு மேலும் ஒரு ஆதாரம் இந்த காணொலி. முதல்ல என்ன சொன்னாங்க? போலீஸ் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க? வெறும் இருநூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துக்கு தான் அனுமதி கொடுத்தாங்க. அந்த மண்டபத்துல எப்படி நாப்பத்தி ஓரு குடும்பங்களோட தலைவர் மனசு விட்டு எட்டு மணி நேரம் பேசி ஒரு ப்ரோக்ராம் நடத்த முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு சிம்பிள் விஷயம்தான். உண்மையிலேயே அந்த மக்களை சந்திக்கணும், மனசு விட்டு பேசணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா ஒரு வண்டியில சைலண்டா கிளம்பி போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் மனசார அந்த மக்களோட உட்கார்ந்து பேசி இருந்திருக்கலாமே. அதுக்கு ஒரு மண்டபம் எதற்கு, ஒரு நிகழ்ச்சி எதற்கு, அதுக்கு இவ்வளவு தூரம் பில்டப் எதற்கு? இதுக்குதான் சொல்றோம் தற்கூரிஸ் ஃபார் அ ரீசன். இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களாடா? வாயை திறந்தா ஒரே வர்பல் டைரியா தான். என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் அப்படிங்கறத கொஞ்சம் கூட யோசிக்காம பேசுவாங்க.
டிஜிபி அலுவலகத்தில் மெயில் மூலமாக நாங்கள் ஒரு அனுமதி கடிதம் கேட்குறோம். உங்களை நம்பி நாங்கள் எப்படிங்க கரூருக்கு வர முடியும்? என்ன பாதுகாப்பு நீங்கள் கொடுப்பீங்க? கரூரில் ஒரு இடம் கொடுக்குறீங்க, இந்த இடத்துல நீங்கள் வந்து மக்களை சந்திக்கலான்னு. இரநூறு பேருக்கு மேலே கூட அங்கே இருக்க முடியாது. நாங்கள் எட்டு மணி நேரம் ஒரு நிகழ்வு நடத்துவதற்கு உண்டான ஒரு இடத்த பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து ஒரு பாதுகாப்பு சூழல் நிறைந்த ஒரு இடமா இருக்கணும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களும் பாதுகாப்பாக இருக்கணும், தலைவர் அவர்களும் பாதுகாப்பாக இருக்கணும். தலைவர் அவர்கள் மனசு விட்டு பேசணும், மனசு விட்டு உரையாட வேண்டும் என்று ஒரு இடத்த நாங்கள் பார்க்கிறோம். அவங்க சொன்ன இடம் அதற்கு உகந்ததாக இடமே கிடையாது.